ஆ சரி.
டீ போட முடியாத தம்பின்றாரு. நம்மளும் மதுரை போய் சேரணும், எந்நேரம் பால் வந்து எந்நேரம் டீ குடிக்கிறது அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணி டீ கடைக்கு முன்னாடி பார்த்தேன்.
ஆ ஆ
சிலுவை தட்டுல ரெண்டு ரெண்டு பருப்போட கழிச்சு, ரெண்டே ரெண்டு பருப்போட கழிச்சு.
ஆ பருப்போட.
அப்போ ஒரு டீ என்ன விலைன்னு கேட்டேன். ஒரு டீ பத்து ரூபான்றாரு.
சரி சரி.
இந்த ஒரு பருப்போட என்ன விலைன்னு, ஒரு வடை அஞ்சு ரூபா தம்பின்றாரு.
ஆ சரி.
ரெண்டு வடையை வச்சு சாப்பிட்டு அவ்வளவு ருசியா இருந்துச்சு.
ஆ ஆ
அப்புறம் ரெண்டு வடையை சாப்பிட்டு விட்டோம் தம்பி ரெண்டு தான் வடை சேர்த்துருவேன்.
ஆ
அப்படின்னு சொல்லி ரெண்டு வடையை சாப்பிட்டு அவன் இந்த வடை எப்ப போட்ட உடனே கேட்டேன். இது நேற்று போட்ட வடை தம்பின்றாரு.
சரி.
அப்ப நேற்று போட்ட வடை எவ்வளவு ருசியா இருக்குன்னா அப்ப சூடா போட்டா எப்படி இருக்கும்?
அது ருசியா இருந்தா இன்னைக்கு போட்டு கொடுத்தா எப்படி இருக்கும்?
வடை. ஆமா, இது வடை இல்லையான்னு கேட்டேன். தம்பி பால் வந்தா நேரம் டீ போட முடியாது, வடை உள்ள வந்துட்டு இருக்குன்னாரு.
ஓஹோ சரி.
கொண்டாந்து சுட சுட கொண்டாந்து கொட்டினாங்க பருப்பொடை.
ஆ
பருப்பொடைன்னு கொட்டு பருப்பொடைன்னு குடிச்சா என்ன வரணும்?
அதானே ஒரு பச்சை மிளகா, ஒரு கருகப்பிலை, கடுகு கடுகு உளுந்தம் பருப்பு வரணும்.
ஒரு பச்சை மிளகா வரணும், ஒரு வெங்காயம் வரணும், வரணும்.
ஆ
நான் நினைச்ச பருப்பொடை நாலு வரல, உள்ள இருந்து பூரா மசுரா வரணும்.
ஆ
ஏன்னா பருப்பொடையா மசுரோடையான்னு கேட்டேன்.
ஐயோ. ஆ
தம்பி நான் டீ போடுற மாசு வடை போடுற மாசு உள்ள இருக்கேன், அவனை போய் கேளுட்டார்.
அவர்கிட்ட போய்க்கணும்.
உள்ள போய் வடை போடுற மாசத்தை பாக்குறேன், வடை போடுற மாசம் நொட்டாங்க முழங்கு கீழே இல்லை, ஒத்த கையை வச்சு ஆடிக்கிட்டு இருக்கேன்.
அட
என்னடா இது எப்படா பருப்போட சட்டியில போடணும், ஒத்த கையை வச்சுட்டு இருக்காங்க, ரெண்டு கையை எப்படி பருப்போட சட்டி போடுறான்னு பாக்குறேன்.
அதான்.
அப்பதான் தொழிலுக்கு வந்தவங்க அடிச்சு போட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஆ சரி.
இங்க பருப்பு ஆட்டிக்கிட்டு சட்டி, இங்க என்ன சட்டி காய்ச்சிக்கிட்டு இருக்கு.
ஆ
அந்த முட்டுக்கை சொட்டுக்கையை தூக்கிட்டேன்.
தூக்கிட்டான்.
பருப்பு ரெண்டு உருட்டு உருட்டேன், அவன் கம்புக்குள்ளே டப்பு டப்புன்னு அடிச்சு உள்ள போறான்.
உருண்டை
திரும்ப ரெண்டு உருட்டு உருட்டேன், அவன் கம்புக்குள்ளே டப்பு டப்புன்னு அடிச்சு உள்ள போறான்.
உள்ள போகும். ஆ
அப்பதான் அவன் கம்புக்குள்ள பாக்குறேன், அவன் கம்புக்குள்ள இருக்க ஒரு நாலு கூட மசுறு.
அது சரி.
அப்புறம் பருப்பை உருக்கிட்டு கம்புக்குள்ள எல்லாம் மசுறு பிடிச்சிட்டு வர்றான் முன்னாடி.
அடங்கப்பா. அதான் பச்சை வர.
இது பருப்போட மசுறு வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெறுப்புல இப்படி திருப்பின பாருங்க, முறுக்கு கடையில முறுக்கு சுட்டுட்டு இருந்தாங்க.
ஆ சரி. ஓஹோ.
அப்பதான் முறுக்கு எடுத்து திட்டு திண்டு பார்த்தேன், அவ்வளவு ருசியா இருந்துச்சு.
ஆ சரி.
சரின்னு சொல்லி ஒரு ஐம்பது ரூபாய்க்கு முறுக்கு கட்டுங்கன்னு அப்படின்னு சொல்லி பேக்கில் வச்சுட்டு பஸ் ஏறிட்டேன்.
கட்டுங்க. சரி.
வீட்டுக்கு வந்தா பாருங்க, நேற்று கிளம்புற நேரம் ஆயிப்போச்சு, மத்தியானம் ஒரு மணி ஆயிடுச்சு.
ஓஹோ.
பேக்கை வீட்டுல கூட வைக்கல. செம்பளை தண்ணியை வந்து என் பொண்டாட்டி கையில கொடுத்தான்.
சரி. ஆ
செம்பளை தண்ணியை வந்து கொடுத்து கையை கழுவிட்டு இருந்தா தட்டை சோற போட்டு வச்சான்.
ஓஹோ.
சரி சொல்லி நேரம் கட்ட நேரத்தில் சாப்பாடு சாப்பிட சாப்பாடு எடுபடலை.
ஆ
பாதி சாப்பாடு சாப்பிட்டு பாதி சாப்பாடை கையில வச்சுட்டு அசந்து படுத்துட்டேன் நான்.
ஆ சரி.
அன்னைக்கு இன்னும் நாடகம் இல்லை.
நாடகம் இல்லை.
அப்ப பாருங்க, நைட்டு பதினோரு மணி ஆகி போச்சு.
சரி.
வீட்டுல கரண்ட் போச்சு. வீட்டுல கரண்ட் போகும்போது என் பொண்டாட்டிக்கு தூக்கம் உள்ள வருது.
ஆ
எண்ணெயை கிளப்ப ஆரம்பிச்சிட்டேன். அவன் எண்ணெயை வச்சு நான் கண்ணை முழிச்சு பார்க்கறேன், ஒரே இருட்டா இருக்கு.
நம்ம தூக்கம் வரலன்னா உடனே தானே எழுப்பலாம்.
ஆமா, என்னடி ஒரே இருட்டா இருக்குன்னே. ஏயா வீட்டுல கரண்ட் போனா வீடு இருட்டா இல்லாம வெளிச்சமாவா இருக்கேன் அப்படின்ட்டு கரண்ட் போச்சுட்டான்.
அதானே.
மணி என்னடி ஆச்சுன்னு, மணி பதினொரு மணி ஆச்சுண்டா.
ம் சரி.
சரி சொல்லி நான் இதா இருந்தா நாளை பண்ண பார்ப்பான், பேசாம படுன்னு சொல்லி அசந்துட்டேன்.
ம் ஓஹோ.
திரும்ப உசுப்ப ஆரம்பிச்சுட்டான்.
மறுபடியும் ஐயா.
மறுபடியும் உசுப்ப ஆரம்பிச்சுட்டான். என்னடி வேணும்னே.
ஆ
ஏயா நேற்று நாடகத்துக்கு போயிட்டு வரல, முறுக்கு வாங்கிட்டு சொன்னேன், முறுக்கு எங்கேயான்னு கேட்டான்.
எங்க?
அங்கிட்டு தான் வச்சிருப்பேன் பாரு, முறுக்க பாருன்னு அசந்து படுத்தேன்.
சரி.
அவன் முறுக்கு கேட்கிற நேரத்தை பார்த்தீங்களா, வீட்டுல கரண்ட் போச்சு, நைட்டு பதினோரு மணி ஆச்சு.
ம் பதினோரு மணி.
இந்த முறுக்கு இருக்கிற இடத்த வருது இடத்த சொல்ல வேணாம், நம்ம தூக்கத்தை கெடுத்து போடுவான் அப்படின்னு சொல்லி முறுக்கு அங்கிட்டா இருக்குன்னு அசந்து படுத்தேன் பாருங்க.
இது நேரமாது. சரி, அது
இவளை இருட்டுக்குள்ள தடவி இருந்திருக்கா, கையில சிக்கி இருந்திருக்கு.
சரி.
கையில சிக்கினா எடுத்து கடைச்சி திண்டா கசந்து கிடந்திருக்கு.
ஐயோ,
அப்பதான் கசந்து கிடந்து பிடிச்சி கத்த ஆரம்பிச்சுட்டான்.
என்ன
ஏண்டி கத்துறேன்னு கண்ணை முடிச்சு கரண்ட் வந்துருச்சு.
கரண்ட் வந்துருச்சு.
ஏன் மாப்பாறை முறுக்குன்னு அவ்வளவு விஷயம் சொல்லுவாங்க, நீங்க திட்டு வாட்டு வந்தா திட்டு வாக்காம வாங்கிட்டு வந்தேன்னு கேட்டான்.
ஆ சரி,
நான் திட்டு வாட்டு தானே வந்து வந்து விஷயம் தானே இருந்துச்சு அப்படின்னு.
அதானே. ஆ ஆ அதான்.
அப்ப நானா பொய்யா சொல்றேன், சண்டே மாட்டா நீங்க இப்படி திட்டு வாங்கி என் கையில கொடுத்துட்டான்.
ஓ
அப்பதான் கரண்ட் வந்துருச்சுல, லைட் வெளிச்சத்துல பாக்குறேன், கலரை பார்த்தது சந்தேகம்.
ஆ
நான் வாங்கிட்டு வந்த முறுக்கு வெள்ளை கலர் முறுக்கு, அது பேர் போடுறதுல அழுக்காம அப்படியே இருக்கு.
வெள்ளை கலர்ல இருக்கு.
இவ கசந்து கட்டு கொடுக்குறது பச்சை கலரா இருக்கு.
என்ன
இவ இருட்டுக்குள்ள முறுக்குன்னு சொல்லி தடவி என் தலைமாட்டில் பொறுத்து வச்சுட்டு கொசுபத்தி எடுத்து கடிச்சிட்டு இருந்தாங்க.
எடுத்து கடிச்சிட்டு இருக்காப்புல.
அப்புறம் கொசுபத்தி எடுத்து கடிச்சுட்டா கசக்காம மசரா வந்து இப்படித்தான் பல குடும்பத்துல அறியாம புரியாம தெரியாம சண்டை நடந்துக்கிறது.
அதானே. ஆ ஆ
அதனால அறிஞ்சு புரிஞ்சு நடந்துக்கிட்டா இந்த சண்டைக்கு வேலைன்றதுனால கண்ணால நாடகத்தை பார்க்கணும், காதால பாட்டுகளை கேட்கறதுனால எப்படி தெரியுங்களா? ரெண்டு கண்ணாலே நாடகத்தை பார்த்துடுங்க, ரெண்டு காதாலே பாட்டுகளை கேட்டுடுங்க. கண்ணாலே நாடகத்தை பார்த்திடுங்க, காதாலே பாட்டுகளை கேட்டுடுங்க. கண்ணாலே நாடகத்தை.